அல்லா சொன்னானா இல்லையா உங்களுக்கு வாலிபம் என்பது கூவத்தன் ஆற்றல் மிக்கது சக்தியானது சக்தி என்று சொன்னால் அல்லாஹ் கூறக்கூடிய சக்தி அந்நிய பெண்களை பார்ப்பதில் உங்களுடைய சக்தி அல்ல அந்நிய பெண்ணை நம் பக்கம்

மது பாட்டில்களை நான் குடித்து முடித்திருப்பேன் என்பதாக நீ பெருமையாக பேசுவாய் என்று சொன்னால் அல்லாஹ் அந்த வாலிபத்தினுடைய சக்தியை வாலிபம் ஆற்றலுடையது வாலிபம் சக்தியானது என்பதாக அல்லாஹ் பேசினானே அந்த சக்தியை அல்லாஹ் பேசவில்லை எனது செல்போனை எடுத்துக்கொண்டால் பத்து

முகாதேனி அந்த நாட்டிற்கு பயணம் செய்ய வேண்டும் என்ற இந்த ஏகத்துவத்தை நீ பரப்ப வேண்டும்